தேவனை அறியாதவர்களுக்கு உன்னதத்திலிருந்து ஆசீர்வாதம், தேவனை அறிந்தவர்களுக்கு உள்ளத்திலிருந்து. உன்னதம் பெருசா உள்ளம் பெருசா? உன்னதம் பெருசு கிடையாது, உள்ளம் பெருசு. கையை தட்டி இதுதான் கரெக்டா வரணும். வார்த்தையோட என்ன பண்ணணும்? வெளிப்பாட்டோட. உன்னதத்துக்கும் உள்ளத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. உன்னதம் தான் பெருசு, உள்ளம் சிறுசு தானே. வசனம் தெரியலன்னு வச்சுக்கிடுங்களேன், உன்னதம் பெருசு உள்ளம் சிறுசுன்றோம். வசனம் தெரிஞ்சதுன்னா உள்ளம் பெருசு. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டுல எழுதியிருக்கு, சிங்காசனத்துல இருந்து நதிதான் தோன்றுதான். ஆனா யோவான் ஏழு முப்பத்தெட்டுல எழுதியிருக்கு, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும். அப்ப உன்னதத்திலிருந்து என்னதுதான் வருது? நதி தான் வருது. உள்ளத்திலிருந்து என்ன வருது? நதிகள் வருது. Praise God. So, உன்னதத்தை காட்டிலும் உள்ளம் மிக பெரிதாய் இருக்கிறது.